காலை தியானத்திற்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கு தியானிப்பதற்காக ஒன்னு யோவான் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம். என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவர்த்தி செய்கிற பலியாய் இருக்கிறார். அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுகிறவர்கள் ஆனால் அவரை அறிந்திருக்கிறோம் என்பதை அதனால் அறிவோம். கர்த்தருடைய நாம் மேம்படுவதாக. தொடர்ந்து நம்ம உபதேசங்களை குறித்து பார்த்து வருகிறோம். பாவத்தினுடைய அந்த பிரமாணம் நேற்றைக்கு கூட கொஞ்சம் பார்த்தோம். இன்னைக்கு அதனுடைய தொடர்ச்சியாக இந்த ரெண்டு வசனங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை எழுதுகிறேன் அப்படின்னா, ரட்சிக்கப்பட்ட மக்களும் பாவம் செய்வதற்கான வாய்ப்புகள் இந்த உலகத்தில் வரும். அப்படி பாவத்தை அவர்கள் அறிந்தோ அறியாமலே செய்யும் பொழுது அதிலிருந்து விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அருமையான பரிசுத்த அப்போஸ்தலர் யோவான் எழுதுகிறார். ஏன், என்ன விஷயமா அவர் அப்படி எழுதுறாருன்னு சொன்னா, இந்த அதனுடைய பின்பகுதியில் பாருங்க என்ன போட்டிருக்குன்னா, ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்திலே பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். நம்ம தேவனுடைய பிள்ளைகள் தேவனுக்கு விரோதமாக, வசனத்துக்கு விரோதமாக, பிறருக்கு விரோதமாக பாவம் செய்யும் பொழுது நமக்காக பரிந்து பேசுகிறவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அப்படின்னா என்னன்னா, அவருடைய எதிர்பார்ப்பு ரட்சிக்கப்பட்ட பிறகு நாம் பரிசுத்தத்தில் நிலைத்திருக்க வேண்டும். அதுதான் அவருடைய நோக்கம். இப்போ இதை நான் பிரசங்கிக்கிறேன்னு சொன்னால், இந்த வருஷத்தில் வந்து எதை தியானமாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தியானிச்சிட்டு இருக்கும் பொழுது ஆண்டவர் நிருபங்களிலே இருக்கிற உபதேசங்களை தியானிக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தை எனக்கு கொடுத்தார். அப்போ அந்த நிருபங்களிலிருந்து நான் என்ன செய்கிறேன், இப்போ தியானிச்சிட்ருக்கேன். இதை நான் தியானத்தை எடுக்கிறதுனால மிக முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஒரு தியானத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி கர்த்தர் என்ன அந்த வசனத்துக்காக என்ன ஆயத்தப்படுத்துவார். அப்படி இல்லை அப்படின்னா அதை பிரசங்கித்து முடித்த பிறகு அதற்காக என்னை ஆயத்தப்படுத்துவார். அதனால இதை பிரசங்கிக்கும் பொழுது நான் ஒரு முழுமையா இருந்து பிரசங்கிக்கிறேன்னு நினைக்கக்கூடாது. முழுமைக்காக தான் பிரசங்கிக்கிறேன். முதலாவது எனக்காகத்தான் இதை பிரசங்கிக்கிறேன். ரெண்டாவது தான் கேட்கிறவங்களுக்காக அது எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அது நன்றாக கவனிக்க வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு பிரமாணங்களும் தேவ ஆவியினாலே எழுதப்பட்டிருக்கிறது. தேவன் எந்த நோக்கத்திற்காக மனிதனை படைத்தாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று அவர் நமக்காக பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார். இப்ப கவனிங்க, ஆஹ் மறுபடியும் அந்த ஒன்னாம் வசனத்தை வாசிக்கிறேன், இப்போ உங்களுக்கு நல்லா புரியும். என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். நம்மளை அப்படியே பாவத்துல விட்டு விட்டு நியாயம் தீர்த்து தூக்கி கொண்டு போய் போடுறதுக்காக அவரு இல்ல, பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். அப்ப நாம என்ன செய்யணும்னு, நானும் நீங்களும் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு பேசுறார் ரெண்டாவது வசனத்துல, நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருப கிருபாதார பலி அவரே. அப்ப ஒரு ரட்சிக்கப்பட்ட விசுவாசியினுடைய பாவங்களை அவனுடைய சிந்தனையிலிருந்து, எண்ணத்திலிருந்து, நடைமுறை வாழ்க்கையிலிருந்து நீக்கக்கூடிய கிருபை அவதாரமான பலி அவர்தான். அப்படின்னா கிருபையா மன்னிப்பார்னு அர்த்தம். கிருபையாய் பாவங்களை மன்னிப்பார்னு சொல்லி அர்த்தம். அது மாத்திரம் இல்ல, அங்க என்ன சொல்றாரு பாருங்க, நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, நான் செய்த பாவத்தை மாத்திரம் அல்ல, சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவிர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார். கிருபை, அவதாரம், பலி, இது மூணு சேர்த்து படிச்சுன்னா கிருபாதார பலி. அப்ப நம்ம பரிசுத்தமாகுதலின் அந்த தொடர் நிகழ்வில் தொடர் நிகழ்வில் அந்த sanctification is not one day event, it is continuous process அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தொடர்ந்து நடக்கிற அந்த நிகழ்வில் நானும் நீங்களும் நன்றாய் அறிந்து கொள்ள வேண்டும். பரிசுத்தத்தை வாஞ்சிக்கும் பொழுது கர்த்தர் பாவ செய்யாதபடி நம்மை தடுத்து அல்லது அதற்கு விலக்கி நம்மளை காப்பார். இந்த யோவான் எழுதின சுவிசேஷமாகட்டும், யோவான் எழுதின நிருபமாகட்டும், அந்த வெளிச்சம், பரிசுத்தம், அன்பு இவைகளை திரும்ப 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 போதித்து கொண்டே இருக்கும். அது நம்ம நன்றாய் கவனிக்கலாம்.
இப்படி சொல்லிட்டு மூன்றாவது வசனம் சொல்றாரு, நாம எப்படி இருக்கணும், நானும் நீங்களும் எப்படி இருக்கணும். மூணாவது வசனம் சொல்லியிருக்காரு, அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுகிறவர்களானால். எல்லாமே நமக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது, எதை செய்வதற்கும் நம்மால முடியும். ஆகவே சொல்றார், கை கொள்ளுகிறவர்களானால் அவரை அறிந்திருக்கிறோம் என்பதை அதனாலே அறிந்தோம். நானோ நீங்களோ கர்த்தருடைய வார்த்தை கை கொள்ளாத பட்சத்தில் நாம் அவரை அறியவில்லை என்று அர்த்தம். நாம் கை கொண்டோம் என்று சொன்னால் அவரை அறிந்திருக்கிறோம் என்று அர்த்தம். அப்ப நாம் இதை குறித்து நாளைக்கு தொடர்ந்து போகலாம். இன்னைக்கு இந்த இரண்டு வசனத்தில் இருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, நான் தேவனுக்கு முன்பாக முழுமையானவன் அல்ல. ஆகவே நான் முழுமையை நோக்கி பயணிக்கிறேன். பயணிக்கும் பொழுது நிறைய சோதனைகள், வீழ்ச்சிகள் வருகிறது. அப்படி வரும்பொழுது அவைகளிலிருந்து தூக்குவதற்காக கர்த்தர் என்னிடத்தில் ஒன்றை எதிர்பார்க்கிறார். அந்த சூழ்நிலையை அப்படியாக ஒத்துக்கொண்டு அவைகளை அறிக்கை செய்து மன்னிப்புக்காக கேட்கும் பொழுது ஆண்டவர் மன்னித்து மீண்டும் பழைய நிலைமையிலே நிறுத்துகிறார். அப்படி நிறுத்திவிட்ட பிறகு நம்மை குற்றம் சாட்டுவதற்கு உலகத்தில் யாருக்குமே உரிமை இல்லை. ஏனென்றால் கர்த்தரால் நீதிமானாக்கப்பட்ட பிறகு மீண்டும் நம்மை குற்றப்படுத்தவோ, நாமும் நம்மை குறித்து குற்றவாளியாக நினைக்கவோ, கில்ட்டி கான்சியஸை பில்ட் பண்ணவோ யாருக்குமே அதிகாரம் இல்லை. ஆகவே இந்த நாளிலே இந்த வசனத்தின்படி கர்த்தர் என்னை உங்களையும் நடத்தி இன்னும் அவருக்கொப்பான பரிசுத்தத்திலே நம்மளை நிலை நிறுத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த தியானத்தின்படி என்னையும் அருமையான சபை மக்கள் ஒவ்வொருவரையும் இன்னும் பரிசுத்தமாகட்டும். நீர் சொல்லியிருக்கிறீர், பரிசுத்தமுள்ள இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதியுள்ள இன்னும் நீதி செய்யட்டும். நானும் சபையும் அன்றிருந்த காலை தியானத்திலே வந்திருக்கிறவர்களும் விசேஷமாக ஆண்டவரே இந்த வசனத்தின்படி நடத்தும்படி எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோங்க நல்ல பிதாவே, ஆமென்.